அம்மனுடைய இன்னொரு சுயரூபம் சொல்லக்கூடிய காட்டேரியை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்துகிட்டு வர என்ன ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு முறை கைலாசத்தில் சிவன் வந்து பார்த்தீங்கன்னா உறங்கிட்டு இருக்காரு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி உறங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நடுவில் என்ன பண்ணுறாங்க, பார்வதி கிளப்பி வெளியே போகிறாங்க. இது சிவன் பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி தூங்கிறாரு. பார்வதி கிட்ட கேட்குறாங்க, நான் நைட்டு நடுவில் ஏஞ்சி உன்னை பார்த்தேனே, நீ காணோம், எங்கே போன அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தூக்கம் வரல, நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து வீதி உலா போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சிவன் வந்து அந்த அப்படியே விட்டுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த நாளுமே நடக்குது. ஸோ இந்த முறை என்ன பண்ணுறாரு, சிவன் வந்து பின்னாடியே பின்தொடர்ந்து போகிறாரு. ஸோ பின்தொடர்ந்து போய் பார்க்கும்போது அம்மன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுடுகாட்டுக்கு போகிறாங்க. சுடுகாட்டுக்கு போயிட்டு அந்த இடத்துல அவங்களுடைய ரூபம் எல்லாமே மாறி ஒரு ஆக்ரோஷமான உருவமாக மாறி அங்கே இருக்க பிணத்தை வந்து தோண்டி சாப்பிட்றாங்க. இதை பார்த்து வந்து சிவன் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாரு. சரின்னு சொல்லிட்டு எதுவும் கேட்காம சிவன் திருப்பி வந்து படுத்துடுறாரு. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மனும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி சாந்த ரூபமாக வந்து படுத்துடுறாங்க. ஸோ அதுக்கடுத்து மறுநாள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க போகிற வழி என்னன்றது சிவனுக்கு தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரு குழியை தோண்டி அங்கே இலைகள்லாம் போட்டு மறைச்சி வச்சிடுறாரு. ஸோ அதே மாதிரி மறுநாள் நைட்டும் வருது. ஸோ அதுக்கப்புறமும் அதே மாதிரி அவங்க எந்திரிச்சு அங்கே போக ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடி சிவன் போகிறாரு. ஸோ சிவன் தோண்டி வச்ச அந்த குழிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் வந்து விழுந்துட்டாங்க. உடனே ஷாக் ஆகி திரும்பி பார்க்கும்போது மேலே வந்து சிவன் நின்றுட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்த உடனே அம்மன் வந்து நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உனக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ஆக்ரோஷமான ஒரு விஷயத்தை நீ வந்து இந்த குழிக்குள்ளே விட்டுட்டு மேலே வா, அப்போதான் உன்னை நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சிவன் சொல்றாரு. ஸோ சரிங்க, இதுக்கப்புறம் வந்து இந்த ஆக்ரோஷமான குணத்தை நான் இங்கேயே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ரோஷமான விஷயத்தை விட்டுட்டு சாந்தமான ரூபமாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி மேலே எந்திரிச்சு வராங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டேரியோட வரலாறு அப்படின்னு சொல்லப்படுது. இன்றளவுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட அந்த ஆக்ரோஷமான சக்தி இந்த பூமிக்கு அடியில் பதிஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு முன்னாடி தெரியுமா இல்லை இப்போ தான் தெரியுமா? அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.